Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ எல்லைக்கு செல்லும் போது இந்த ஒன்றை செய்தாலே போதும், குலதெய்வம் மனம் மகிழ்ந்து உங்களுடன் வரும். அது என்ன விஷயம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு வழிபாட்டு விதிகள் வகுத்திருப்பாங்க. அதாவது நம்ம குலதெய்வ கோவிலில் போய் பொங்கல் வைக்கணும், அடுத்தது படையல் போடணும், அடுத்தது மறுநாள் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். இல்லை ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ எங்கள் கோவிலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் கோவிலில் குலதெய்வ கோவிலில் போனோடனே கடலில் நீராடிட்டு வந்ததுக்கு பிறகு தான் கோவிலில் பொங்கல் வைக்கணும், அடுத்து மாவிளக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கின்றது. அதே போல் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.